சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு விநாயகரை பற்றி. இந்து மத கடவுள் உருவங்களை பார்த்து கிண்டல் அடிக்கிறது சில பேருக்கு பொழுதுபோக்காவே இருந்துட்டு வருது. இந்த மாதிரியான மனிதர்களோட வாயில அகப்பட்டு பல நேரங்கள்ல அவதிப்படுறது யாருன்னா பிள்ளையாரோட உருவம் தான். அவரோட யானை முகத்தை கேலி செய்யறது ஒரு புறம் அப்படின்னாலும் யானை அளவு இருக்கக்கூடிய விநாயகர் எலி வாகனத்துல இருப்பது பெரிய அளவுல கிண்டல் அடிக்கப்பட்டுட்டு வருது. அந்த கேலியை கேட்கக்கூடிய நமக்கும் மனசுல சஞ்சலமா இருக்குது. அது எப்படி எலிக்கு மேல யானை வரும் அப்படின்னு எல்லாருக்குமே தோன்றும். உயிர்கள் எல்லாமே பரம்பொருளுக்கு வாகனம் தான். உயிர்கள்ல யானையோட உயிர் பெரியது அப்படின்னும் எலியோட உயிர் சின்னது அப்படின்னும் கிடையாது. எல்லா உயிர்களுமே சமமானதுதான். உருவத்துலதான் பெரியது சிறியது அப்படின்ற வேற்றுமைகள் எல்லாம் தெரியுது. பிரம்மாண்டமான யானையோட ஒற்றை விரல் கூட எலிய நசுக்கி பசையாக்கிடும். அப்படிப்பட்ட யானைய எலி தாங்குது அப்படின்னா இந்த உருவ வர்ணனையில ஏதாவது சூட்சமம் இருக்கும். அப்படிதானே? நாம அனுபவிக்கிற வேதனை அப்படின்றது யானை போல பிரம்மாண்டமானது. ஜீவாத்மா அப்படின்ற எலி யானையோட பாரத்தை பொறுமையோட தாங்கிறது தான் முக்திக்கான வழி. இது சித்தர்களோட ரகசிய தத்துவம். ஆன்மாவை பற்றி பகவத்கீதையில ஒரு விளக்கம் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது ஆத்மா பெரியவற்றில மகா பெரியது அப்படின்னும் நுண்ணியதுல ரொம்ப நுண்ணியது அப்படின்னு சொல்றது அந்த விளக்கம். உடல் சின்னதா இருந்தாலும் பெரியதா இருந்தாலும் ஆத்மா தன் அளவுல ஒரே மாதிரியானதுதான். பரம்பொருளான இறைவன் ஆத்மாவோட வடிவத்தை மட்டுமே பாக்குறான். உடலையோ அதை சார்ந்த மற்ற பொருளையோ கடவுள் கவனிப்பது கிடையாது. இறைவன் கிட்ட தன்னை முழுமையா ஒப்படைச்சிட்ட ஆத்மாவோட பலம் ஆயிரம் யானைக்கு சமமானது. பிள்ளையாரை சுமக்கக்கூடிய எலி நம்ம வீட்டுல தினசரி பார்க்கக்கூடிய சாதாரண பெருச்சாளி கிடையாது. இறைவன் கிட்ட தன்னோட ஆசை பாசங்களை, வெற்றி தோல்விகளை, கண்ணீரையும் சிரிப்பையும் முழுவதுமா அர்ப்பணிச்சு விட்ட ஆத்ம எலிதான் அது. கடவுள்கிட்ட தன்னை கொடுத்து விட்டவன் கடவுளா மட்டும் மாறுறது கிடையாது, கடவுளை தாங்குறவனாவே ஆகிடுறான். இதுதான் பிள்ளையார் எலியோட தத்துவம். நம்மளோட தர்மம் பல உண்மைகளை அர்த்தங்களை உள்ளடக்கினது. இது மதம் கிடையாது, ஒரு அற்புதமான வாழ்க்கை முறைன்றதை புரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் விநாயகர் பற்றி நிறைய தகவல்களுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்பு நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். நன்றி.